அன்பு சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, என் உடன்பிறப்புகளே, உயிரின் மேலே உயிர் நண்பர்களே, ரத்தத்தின் ரத்த சொந்தங்களே, எல்லாருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். அன்பு உறவுகளே, நான் ஒரு மூணு நாள் நேரில் வர முடியல. எனக்கு தொடர்ந்து கால் பண்ணிக்கிறீங்க. இது வரைக்கும் எனக்கு நானூறு கால் வந்திருக்கு. வாட்ஸ்அப் கால் நானூறு கால் வந்திருக்குது. நிறைய அன்பு உறவுகள் மெசேஜ் மெசேஜ் பண்ணிக்கிறீங்க. எனக்கு உடல்நிலை சரியில்லை, பேச முடியல, தொண்டையெல்லாம் புண்ணாயிடுச்சுங்க. காய்ச்சல், குளிர், இது மாதிரி நிறைய உடம்பு சரியில்லாத காரணத்தால் நான் நேரில் வர முடியல. அன்பு உறவுகளை, உங்கள் அனைவருக்கும் உங்கள் கால் என்னால் எடுக்க முடியல. அனைவருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிற அன்பு உறவுகளை. தொடர்ந்து உங்களுக்கு நான் நேரலைக்கு வருவேன், உங்களை சிரிக்க வைப்பேன், இது மாதிரி வருவேன். தொடர்ந்து பாருங்கள். நம்மளுக்கு மாத்திரை சாப்பிட்டுருக்கு, மாத்திரைக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். உண்மையாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இதே மாதிரி உங்கள் ஆதரவு எப்பொழுதுமே இருக்கட்டும் அன்பு உறவுகளே, ரத்தத்தை ரத்த சொந்தங்களே. ஏன்னா அதனால தான் நான் உங்களுக்கு கால் எடுக்க முடியாத போயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் மன்னி மன்னிச்சுக்க இருந்தாலும் மன்னிச்சுக்காங்க அன்பு சொந்தங்களே. தொண்டையில் புண்ணாகனால்ட்ட நிறைய மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால் பேச முடியல. காய்ச்சலை சனியாக வந்துச்சு, குளிர் காய்ச்சல். அதனால் யார் போனால் எடுக்க முடியாத போயிடுச்சு அன்புறவுகளை. நானூறு கால் வந்திருக்குது. வாட்ஸ்அப் மெசேஜ் நிறைய பேர் பண்ணிக்கிறீங்க, பார்த்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இத்தனை பேர் சொந்த பந்தம் இப்படி தான் நம்ம யாராக இருந்தாலுமே எனக்கு கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க, முதல்ல மிக்க மகிழ்ச்சி. நிறைய பேர் என்னாச்சுன்னா நேரில் வரல கேட்குறீங்க. நேரில் என்ன காரணம் தான் உடம்பு சரியில்லாத காரணத்தால் நேரில் வர முடியல. அன்பர்கள் இரும்புல பேச முடியல, தொண்டையில் புண்ணு. இன்றைக்கி ஆஸ்பத்திரி போகிறேன். உங்கள் உங்கள் ஆதரவுக்கு மிக்க மகிழ்ச்சி அன்பு சொந்தமே.